யானையும் பன்றியும். ஒரு மதம் கொண்ட யானை குளத்தில் குளித்துவிட்டு மகிழ்ச்சியுடன் தன் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிரே ஒரு பன்றி வருவதைக் கண்ட யானை தன் பாதையை மாற்றிக்கொண்டது. யானை பயந்து விட்டது என எண்ணிய பன்றி மனதுக்குள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. இவ்வளவு பெரிய யானையும் என்னை கண்டு பயப்படுகிறதே என்று நினைத்தது. இந்த செய்தியை மற்ற பன்றிகளிடம் சொல்லி அது பெருமைப்பட்டது. இந்த விஷயம் மெதுவாக காடு முழுவதும் பரவியது. யானை கூட்டத்திலிருந்த மற்ற யானைகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து அந்த யானையிடம், இது உண்மையா என்று கேட்டன. அதற்கு அந்த யானை, இது முற்றிலும் உண்மைதான் என்று பதிலளித்தது. யானை தொடர்ந்து சொன்னது, நான் குளித்துவிட்டு வந்தேன். வழியில் இந்த சேற்றில் மூழ்கியிருந்த பன்றியைக் கண்டேன். நான் அதன் பாதையில் சென்றிருந்தால் நானும் அழுக்கடைந்திருப்பேன். அதனால்தான் அந்த பன்றி வருவதை பார்த்து நான் என் பாதையை மாற்றிக்கொண்டேன். நீதி. இதேபோல நம் வாழ்விலும் எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களுக்கு குறைவில்லை. ஆனால் நாம் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா அல்லது அவர்களை புறக்கணித்து முன்னேறி செல்கிறோமா என்பது முழுவதுமாக நம்மை பொறுத்தது. எப்படி ஓர் எதிர்மறை எண்ணம் உங்கள் முழு நாளையும் கெடுக்க முடியுமோ, அதேபோல ஓர் நேர்மறை எண்ணம் உங்கள் முழு நாளையும் சிறப்பாக மாற்றும்.